வணக்கம் நண்பர்களே. வீட்டில் செம்பருத்தி செடி வளர்த்தா வாஸ்து தோஷம்லாம் நீங்கிடுங்க. அது மட்டும் இல்ல, மருதாணி செடி வளர்த்தா வாஸ்து தோஷம் நீங்கும். வாஸ்து தோஷம் நீக்கிறதுக்குன்னே ஒரு செடி இருக்கு எல்லோ கலர்ல, அதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த செடி வளர்த்தா வாஸ்து தோஷம் நீங்கும். அப்புறம் மல்லிகைப்பூ வளர்த்தா நீங்கும், முல்லைப்பூ வளர்த்தா நீங்கும். இப்படி சொல்லப்படுறதெல்லாம் உண்மையா? இந்த வீடியோ உங்களுக்கு அதை பத்தி தான் நம்ம பேச இருக்கோம். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு பதிவு, அந்த பதிவை என்னுடைய கிளைண்ட் நிறைய பேர் பார்த்துட்டு சமீப நாட்கள்ல மட்டும் ஒரு பத்து பேருக்கு பக்கம் அந்த பதிவை எனக்கு அனுப்பி, வீடியோ பதிவுல செம்பருத்தி செடியை வந்து வீட்டுல வளர்த்தா வாஸ்து தோஷம் நீங்கும்னு சொல்லி இது ஒரு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு சார். அது எந்த சாஸ்திர நூலு? நீங்க வாஸ்தை பத்தி தானே பேசுறீங்க, அது எந்த சாஸ்திர நூலு? அதை பத்தின விளக்கம் எங்களுக்கு கொடுங்க, அதை பத்தின ஏதாவது உங்களுக்கு தகவல் இருந்தா எங்களுக்கு கொடுங்க, இது உண்மையா, இதை நம்ம ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு கேட்டது உண்டு. அதே மாதிரி அந்த வீடியோ பதிவுல ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து செம்பருத்தி வளர்க்காதீங்க, அது வளர்த்தீங்கன்னா ஆபத்தை கொடுக்கும், தீ விபத்தை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும், பெண்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பை கொடுக்கும், திருட்டு போகும், போலீஸ் கேஸ் ஆகும், இப்படிலாம் அந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்கு சார். இதெல்லாம் உண்மையா? இது ஏதாவது சாஸ்திர நூல்கள் எழுதப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பதிவை எனக்கு அனுப்பி என்னுடைய கிளைண்டனுடைய ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் இதை கேட்டாங்க. நம்மளும் அந்த வீடியோ போய் நேரம் ஒதுக்கி பார்த்தோம். அவரு அப்படிதான் பேசியிருக்காரு. ஸோ அது ஏன் பேசியிருக்காரு அப்படின்னா, அது அவருக்கு வியூஸ் வரணும், கவுண்டிங் வரணும், அதுல ஏர்னிங்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக அது பேசப்பட்டது. அதில் சொல்லப்பட்ட தகவலுக்கும் வாஸ்துக்கும் முதல்ல சம்மந்தம் இல்லை. ஸோ அதை நீங்கள் அதை புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்க. பொதுவாகவே நம்ம ஊரில் எல்லா வீடுகளுக்கு முன்னாடியும் ஒரு எல்லோ கலர் ஒரு ரேடியோ ஹாரன் ஷேப்பில் அந்த பூ இருக்கும். அது வாஸ்து செடினே பேர். அதுக்கு டெக்னிக்கல் நேம் என்னன்னு தெரியல. அந்த செடியை எல்லா இடங்களையும் வளர்க்குறது உண்டு. எல்லா ஊர்கள்லையுமே அது வருது. இயல்பாக எல்லா மண்ணிலையுமே அது வருது. அந்த செடி வளர்க்குறாங்க. சில வீடுகளில் மருதாணி செடி வளர்க்குறாங்க. வாஸ்து தப்பு இருந்தால் மருதாணி செடியை வளர்த்தா சரியாயிடும் அப்படின்றது. அப்புறம் முல்லைப்பூ, மல்லிப்பூ இதெல்லாம் வளர்க்குறது உண்டு. அதோட இப்போ செம்பருத்தி செடியும் வளர்த்தா சரியாயிடுன்றதை கிளப்பி விட்டுருப்பாங்க போல் இருக்கு. இதெல்லாம் வளர்த்தா வாஸ்துலாம் சரியாகாது. ஒருவேளை உங்க வீடு தவறாக கட்டிட்டா மாற்றி அமைச்சா மட்டும்தான் வாஸ்து சரியாகும். வாஸ்து தோஷம் அப்படின்றதும் வாஸ்து பிரச்சனைன்றது ரெண்டுமே ஒரே தன்மையுடையதுதான். தவறு ஏற்பட்டு ஒரு தோஷம் வந்துருச்சுனாவே அதை நீங்க சரி பண்ணாம அது தீர்வு ஆகாது. ஒரு நல்லா கட்டப்பட்ட வீட்டுக்கு, ஒரு வாஸ்து பார்த்து கட்டப்பட்ட வீட்டுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு கட்டாயமா செடிகளை வளர்க்கணுன்ற அவசியம் அப்படி எதுவும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச செடிகளை எதை வேணாலும் வளர்க்கலாம். அப்புறம் இன்னும் சில பேர் வந்து வீட்டுக்கு முன்னாடி முள் தாவரங்கள், அதாவது ரோஜா மாதிரி ஏதாவது முள் தாவரங்கள் வளர்க்கக்கூடாது, அப்புறம் ஒட்டுண்ணி தாவரங்கள் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வாஸ்து சாஸ்திரத்துல பரிகாரங்களாக சொல்லப்படுறது அல்லது தீர்வு சொல்ல முடியாத பாட்டுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை கிளப்பி விட்டுட்டு போறவங்க சொல்லப்படக்கூடிய தகவல்கள் இல்லைங்க. அந்த வீடியோ பதிவுல தென்கிழக்கு மூலையில செம்பருத்தி செடி வளர்த்தா திருட்டு போயிடும், போலீஸ் கேஸ் ஆயிடும், பெண்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பு வந்துடும், ஃபயர் ஆயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டது அந்த வீடியோ பதிவுல இருந்துச்சு. செடி வளர்க்கறதுனால இது எப்படி இந்த நிகழ்வு நடக்கும் அப்படின்றது நம்மளால யோசிக்கவே முடியல. தாவரங்கள் வளரணும் அப்படின்னா வடக்கு கிழக்கு வடகிழக்கு பகுதியில சூரிய வெளிச்சம் நிறைந்த இடங்கள்ல தான் செடிகளை வளர்க்க முடியும். குறிப்பா தென்கிழக்குல ஏன் செம்பருத்தி வச்சா அப்படி ஆகும்னு சொல்லப்பட்டதுன்றது நீங்க தான் யோசிச்சுக்கிடணும். ஸோ இதெல்லாம் வியூஸ்க்காக, கவுண்டிங்காக, ஏர்னிங்ஸ்க்காக சொல்லப்படக்கூடிய ஒரு பிரபலத்துக்காக சொல்லப்படக்கூடிய தகவல். இது நிஜ வாஸ்து சாஸ்திரத்துக்கும் சம்பந்தம் இல்லை.